உலகிலேயே முதல் நாடாக பாலியல் தொழிலாளர்களுக்கு பலவிதமான உரிமைகளை Belgium அரசு வழங்கியுள்ளது. ஐரோப்பாவின் ஜெர்மனி, கிரீஸ், நெதர்லாந்து ஆகிய நாடுகள் பாலியல் தொழிலை சட்டப்பூர்வமாக அங்கீகரித்துள்ளன. மேற்கு ஐரோப்பிய நாடான பெல்ஜியத்தில் 2022ஆம் ஆண்டு பாலியல் தொழிலுக்கான தடை நீக்கப்பட்டது. தற்போது பாலியல் தொழிலாளர்களுக்கு Belgium அரசு பல உரிமைகளை வழங்கியுள்ளது. இவை டிசம்பர் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்தன. இதன் மூலம் பாலியல் தொழில் செய்பவர்களுக்கு உரிமைகளை வழங்கும் முதல் நாடு என்ற சிறப்பை Belgium பெற்றுள்ளது. அதன்படி பாலியல் தொழிலாளிக்கு மகப்பேறு விடுப்பு, ஓய்வூதியம், சுகாதார காப்பீடு மற்றும் நோய்வாய்ப்பட்டு இருந்தால் அதற்கு தனியாக விடுப்பு என மற்ற தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் அதே சலுகைகள் கொடுக்கப்படும் என Belgium அரசு அறிவித்துள்ளது. தொழிலாளர்கள் ஒப்பந்தத்தை எந்த நேரத்திலும் முறித்துக் கொள்ளும் உரிமையும், வாடிக்கையாளரை மறுக்கும் உரிமையும், வேறு வேலைகளுக்கு விண்ணப்பிக்கும் உரிமையும் இந்த சட்டம் பாலியல் தொழிலாளர்களுக்கு வழங்குகிறது. மேலும் அறைகளில் எச்சரிக்கை சுவிட்ச்களை பொருத்த வேண்டும் என்று இந்த சட்டம் கூறுகிறது. முக்கியமாக இந்த சட்டம் பாலியல் திரைப்படங்களில் நடிப்பவர்களுக்கு பொருந்தாது என்று Belgium அரசு கட்டுப்பாடு விதித்துள்ளது. இதுகுறித்து Belgium பாலியல் தொழிலாளர் சங்கத்தின் தலைவர் விக்டோரியா கூறுகையில், பொதுவாக ஒரு வேலை சட்டவிரோதமானது என்றால் அந்த தொழில் செய்பவர்களை பாதுகாக்க எந்த நெறிமுறைகளும் இல்லை. இப்போது சட்டம் வந்துள்ளதால் எங்கள் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என்று கூறினார். இதுகுறித்து மனித உரிமைகள் ஆர்வலர்கள் கூறுகையில், பாலியல் தொழிலாளிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தீவிரமானது. இதனால் அவர்களுக்கு அடிப்படை உரிமைகள் கிடைக்க வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தினோம். உலகளவில் பாலியல் தொழிலாளிகளின் நலன்களை காக்க எடுக்கப்பட்ட மிகச்சிறந்த நடவடிக்கை இதுவாகும். இந்த சட்டம் பாலியல் தொழிலை நடத்தும் முதலாளிகளை ஒழுங்குபடுத்தவும் செய்கிறது என்று கூறினார்.